ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So grand finale அன்னைக்கு ஜாக்குலின் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகி சும்மா வேற லெவலில் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பல வீடியோ டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ நமக்கு தெரியாத சில தகவல்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதாவது ஜாக்குலின் அவர்கள் வேற லெவலில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆடியன்ஸ் அனைவரையும் மீட் பண்ணி கேரமேனுக்குள்ளே அவங்கக்கிட்ட எல்லா லவ்வையும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று, GRAND FINALE மேடையில் ஜாக்குலின் பேசுனது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஸும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாம் ஒரே ஒரு ரோ தான் அலோடு, ஒரே ஒரு ரோ ஃபேன்ஸு, ரெண்டு ரோ ஃபேமிலிஸ்க்கு, அவ்வளோதான். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு மொத்தம் மூணு ரோ தான். அடுத்து இருக்கிற மொத்தம் ஒரு ஏழு ரோ வந்து full and full sponsors and advertisement, மொத்தமே பத்து ரோ தான். அரங்கம் சின்ன அரங்கம் அப்படின்றதுனால அலோவ் பண்ணலையா எல்லாத்தையுமே. அப்படி இருந்தும் அவங்க மேடை ஏறி ஒவ்வொரு வார்த்தையும் பேசும் பொழுது வேற லெவலில் ஒரு ஹைலைட்டில் செம செம்மையான ஒரு ரெஸ்பான்ஸ் அண்ட் கிளாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்குலினுக்கு வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நிஜமாவே சிங்கப்பெண் ஜாக்குலின் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி உள்ளே வரும் பொழுது எல்லாருமே சிங்கப்பெண் ஜாக்குலின் சிங்கப்பெண் ஜாக்குலின் அப்படின்ற மாதிரி வந்து கத்தியிருக்காங்க. ஸோ அதுதான் உள்ளே இருந்தவங்களும் நமக்கு சொல்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ளே போய் மீட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்து ரொம்ப டிக்னிஃபைடாக அவங்கக்கிட்ட பேசி நான் உங்களுக்கு தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த அன்பை பெறுறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. எல்லாருமே அவங்கக்கிட்ட போய் ஏமாற்றத்தை பகிர்ந்துக்கவே இல்லையா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. அதுதான் வந்து சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன அப்படின்னா, போய் நீங்கள் இப்படி தப்பு பண்ணிட்டீங்க, டெசிஷன் தப்பு அப்படின்ற மாதிரி நம்ம ரிவ்யூ பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சொல்கிறோம். பட் உள்ளே போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாக்லினுக்கு ரொம்ப ஆதரவாகவும் அவங்க கேரவானில் போய் பேசுகிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து நல்லா வந்து பண்ணியிருக்கீங்க, உங்களோட டெசிஷன் நீங்கள் எடுத்திருக்கீங்க, நீங்கள் மக்களால் வெளியேற்றப்படவில்லை, நீங்கள் கப்பு வந்து வாங்கியிருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக சொன்னப்போ அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க போல். அதுக்கடுத்தா விஜய் சேதுபதி ஃபினாலில் கூப்பிட்டு விஜய் சேதுபதி அவர்களுடைய பாராட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து சொல்லியிருக்காரு. அது சொன்ன பிறகுதான் மைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு thank பண்ணிட்டு அப்படியே ஸ்டேஜை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தொட்டு கும்பிட்டுட்டு வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் அந்த சத்தம் அமேசிங் அப்படிங்கிறது. அதாவது ஒரு ரியல் பிளேயர், இப்போ முத்துக்குமரனுக்கோ இல்லை வந்து யார் டைட்டில் ரன்னரோ அதெல்லாம் கேரே இல்லை எவனுக்குமே. இந்த ஃபினாலேயில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் மேலே தான் இருக்குது அப்படிங்கிறப்ப அவங்க இம்பேக்ட் ஆஃப் the game அவங்க பண்ணியிருக்கிறது வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கேமோட டைமென்ஷன் மாற்றினது அவங்க தான், அவங்க கேம் அவங்க கையில் தான். பட் எமோஷ்னலாக பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு ஒரு மேனிப்புலேட் பண்ணி ரொம்ப மைண்டை வந்து ரொம்ப கொலாப்ஸ் பண்ணி விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் வெற்றி கோப்பையை அவங்க அவங்களால பெற முடியல. இல்லை அட்லீஸ்ட் அந்த ரன்னர் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருந்திருப்பாங்க. பட் ரன்னர் மேடையில் இருந்தாலும் அந்த கப்பு கொடுத்துருப்பாங்களாங்கிறது தெரியல. அந்த சூனிய பொம்மையை கண்டிப்பாக அந்த சூனிய பொம்மையை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது அதுவும் ஒரு ட்ரோஃபி தானே. அது சொன்னார்ல, இந்த ட்ரோஃபி கொடுத்து ஒரிஜினல் வாங்கிக்கோங்கிறப்ப அதுவும் ட்ரோஃபி அப்படிங்கிறப்ப மஞ்சரி கேட்டப்ப கூட தராத பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அதை தூக்கி கொடுத்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த கேமுக்கு அவங்க எவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன் ஜாக்லின் பற்றி. ஏன்னா ஜாக்லினோடைய ஒரு திருவிழாவாக தான் இது இருக்குது. ஆக்சுவலாக வின்னரை பற்றி நம்ம வீடியோ கண்டென்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவரை பற்றி செய்தி இல்லை, வின்னர் அவ்வளோதான். பட் ஜாக்லின் இப்படி தூக்கி போட்டதுனால அவ்வளோ பேர் வந்து கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த கண்ணாடி ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு, நாலாவது ப்ரொமோ. ஸோ பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்காங்க எல்லாருமே. கண்ணாடியில் அவங்க முகத்தை பார்த்து கிட்டத்தட்ட ஆறு அவங்களோட இமேஜ் வந்து ஆறாக தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க அப்படியே உணர்றாங்க அந்த ஃபீலை. செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் பவித்ராலாம் அப்படியே ம் முத்துக்குமரன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கார். பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக அந்த ஃப்ரேமில் நிறைவாக இருக்கார். உண்மையிலே நீ ஏதோ செஞ்சுட்டடா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அப்படின்றார்.
தூரம் இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் ஓட வேண்டிய தூரம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி பவித்ரா.
உனக்கானது உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கு.
ஐ ஏடே,
லைஃப்ல உன் கூட வரலனாலுமே
யார் லைஃப்பில் உனக்கு கூட வரலைன்னா கூட அது பிரச்சனை இல்லை, நீ ஓடுவ, உனக்காக நீ ஓட இருக்க, பா உனக்காக தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் நீ இருக்கடி.
தூக்கி விடுறதுக்கு நான் இருக்கேன்.
ச்சே எப்படி
நம்பிக்கையோடு சேர்ந்து எனக்கு கை கொடுத்துச்சு.
தன்னம்பிக்கையை சேர்ந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி ராயனு. ஸோ எல்லாம் வந்து பயங்கர பேசுகிறாங்க.
முன்னாடி நான் வந்து நின்று பேசுறேன்னா அதுக்கு இந்த வீடு தான் காரணம்.
ஓகே, வீடு தான் காரணம். இன்றைக்கி உங்க முன்னாடி இருந்து பேசுகிறேன்னா நான் வீடு தான் காரணம், இந்த வீடு தான் காரணம் அப்படின்ற மாதிரி விஷால். ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதுதான் வந்து promo four. Okay, good bye guys.